தெரியவே மாட்டேங்குது. அவர் வந்து நம்ம கிட்ட தொடர்ந்து வடசென்னை மாவட்டத்தின் சார்பா தொடர்ந்து நம்ம கிட்ட பதிய வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கருத்து இந்த கருத்து. அவர் நேரடியா பாக்குறாரு, நம்மளும் பார்த்திருக்கோம், இங்க இருக்கக்கூடிய மக்களும் அதை அனுபவிச்சிருப்பீங்க அந்த கஷ்டத்தை. ஆர் எஸ் ஆர் மருத்துவமனை மற்றும் ஸ்டான்லி மருத்துவமனை, ஜிஎச் மருத்துவமனை, இந்த மருத்துவமனைகளில் மக்களிடம் மருத்துவ ஊழியர்கள் மிக கடின போக்கை கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். மருத்துவர்களும் சரி, ஊழியர்களும் சரி, ஒரு சிலர் இதை சரி செய்து தருமாறு இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். முதல் தீர்மானம். இரண்டாவது தீர்மானம், இந்த கூட்டத்திற்கு இந்த கூட்டத்தை ஏற்பாடு செஞ்சு இந்த கூட்டத்துல வந்து நம்ம பேச பேசப்பட்ட கருத்துக்கு மையமான ஒரு விஷயம், இளைஞர்களும் சிறுவர்களும் போதைப் பொருளுக்கு அடிமையாக இருப்பதற்கான காரணம் தனிமை. எங்கெல்லாம் அவனுக்கு தனியா இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் அவன் தப்பு செய்யறதுக்கான வாய்ப்பு மிக அதிகமா இருக்குது. இதை நாங்க கலாய்வு செஞ்சு இந்த தவறுகளை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பலதாரப்பட்ட கருத்துக்களுக்கு இடையில இந்த ஒரு கருத்தை தீர்மானமா இங்க வைக்கிறோம். இந்த அரசாங்கம், தமிழக அரசாங்கம் போதைக்கு எதிராக மிகப்பெரிய பிரச்சாரங்களை கையில் எடுத்து தமிழகம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறது. பிரச்சாரத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழக அரசுக்கு ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் ஒரு வேண்டுகோள், போதையில் சிக்குண்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு முறையான கவுன்சிலிங் வழங்குவதற்கான ஏற்பாடுகள் அந்த பகுதியில் ஏற்படுத்தி தருமாறு இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த மூன்று தீர்மானங்களை வந்து உளவுத்துறை நண்பர்கள் வந்து நோட் பண்ணிருப்பீங்க. இது அடுத்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு காவல்துறை நண்பர் இந்த கூட்டம் நடந்துட்டு இருக்கும் போது நமக்கு போன் பண்ணி சொன்ன விஷயம், இந்த மாதிரி பாய் நீங்க கூட்டத்தை எதிர்த்து இந்த மாதிரி மக்கள்லாம் வந்து போதைக்கு எதிராக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சாரம் பண்றீங்க, இதெல்லாம் சரிதான். ஆனா நாங்க யாரையாவது அரெஸ்ட் பண்ணா நீங்க தானே பாய் ஃபர்ஸ்ட் வந்து நிக்கிறீங்க, உங்க அமைப்பு தானே பாய், உங்களை மாதிரியான அமைப்புகள் தான், நீங்க எப்படி இவங்களை பிடிக்கலாம், என்ன வச்சிருந்தானே கேட்க மாட்டாங்க, நீங்க எப்படி இவனை பிடிக்கலாம்னு தான் கேக்குறாங்க. அதனால ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த பகுதியில் அல்லது மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகளுக்கு ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இது போன்று போதை வஸ்துகள் உபயோகித்தோ அல்லது போதை வஸ்துகள் விற்றோ காவல்துறை அவர்களை பிடித்தால் அவர்களுக்கு ஆதரவாக எந்த நிர்வாகிகளும் எந்த அமைப்பை சார்ந்த நிர்வாகிகளும் அவர்களுக்காக ஆதரவாக களம் காண வேண்டாம் என்று அன்பாக இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். அடுத்தபடியாக ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய ஐம்பத்தி மூணாவது வட்ட செயலாளர் நன்றி உரையாற்றுவார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற